Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மூன்றாம் தேதி பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் நாங்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்திய கடற்தொழிலாளர்களினுடைய விடுதலையை வலியுறுத்தி ராமேஸ்வரத்துல தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடக்குது. இப்ப வந்து அவர்களை விடுதலை செய்யாட்டி தீக்குளிக்க போறதா வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த விடயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அடுத்ததா வந்து கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி எப்படி கவிழ்க்கப்பட்டது, அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள், அது மாத்திரம் இல்லாமல் இப்போ அதே விடயம் அனுர ஆட்சியிலையும் நடக்குது அப்படி என்று சொல்லியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார். அந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கிற மூன்றாவது விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை வந்து திரைப்படமாக எடுக்க இருக்கிறார்களாம். அது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்றை நான் சொல்றேன். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு இளைஞர் ஒருவர் வந்து கண் கொழும்புல இருந்து கண்டிக்கு வந்து ஆடைகளின்றி, அதாவது நிர்வாணமான முறையில ஒரு பைக்கை ஓடிக்கொண்டு போயிருக்கிறாரு. நாட்டுல என்னென்னலாம் நடக்குது பாத்தீங்களோ. அவர் வந்து இடையில போலீசார் கைது செய்திருக்கணுமாம். அது சம்பந்தமான விடயங்களையும், இன்னும் ஒன்று, இந்த பாம்போட வாயில இருந்து தப்பி போய் முதலையோட வாயிலே அகப்பட்ட மாதிரி ஒரு சம்பவம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா, சிறுமி ஒரு ஆளை வந்து போலீசார் வந்து பாலியல் ரீதியாக பாலியல் துஷ்பிரயோகம் வந்து செய்திருக்கிறார். இது சம்பந்தமான விடயங்களை தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரி, நாங்கள் இப்ப இந்த வீடியோக்கு போறதுக்கு முதல்ல நீங்கள் இதுதான் முதல் தடவை எங்களோட காண எங்களோட சேனலை வந்து பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்றைக்கு நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கு நாங்கள் முதலாவதா பார்க்கக்கூடிய அந்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டிருக்கிற தமிழக கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்யாட்டி தீக்குளிப்பு போராட்டத்துல ஈடுபட இருக்கிறதா இந்திய கடற்தொழிலாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கை கடல் எல்லைக்குள்ள இந்திய கடல் கடல் தொழிலாளர்கள் வந்து அத்துமீறிய மீன்பிடி தொழில ஈடுபடுறதுனால இலங்கை கடற்படையினர் அவர்களை வந்து கைது செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இந்த நிலைமையில தான் நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கடந்த வெள்ளிக்கிழமையில இருந்து தங்கச்சி மடம் வலச பகுதியில இருக்கிற பேருந்து தரிப்பிடத்துக்கு முன்னால வந்து உண்ணாவிரத போராட்டத்தில ஈடுபட்டு இருக்கிறோம். அதாவது என்னத்துக்காக சொல்லி சொன்னால், ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டு தமிழக கடற்தொழிலாளர்களையும் அந்த மீன்பிடி படகுகளையும் உடனே விடுவிக்குமாறு கோரித்தான் இன்றைய தினமும் இந்த நான்காவது நாள் வேலை நிறுத்த போராட்டத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த இலங்கை சிறையில இருக்கிற கடற்தொழிலாளர்களுக்கு அபராதம் விதிச்சது மாத்திரம் இல்லாமல் அவர்களை கண்டு கொள்ளாம இருக்கிற மத்திய அரசை எதிர்த்து தான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. அது மாத்திரம் இல்லாமல் உரிய அதிகாரிகள் உடன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம விட்டால் தொடர்ந்து தாங்கள் தீக்குளிப்பு போராட்டத்துல ஈடுபட போறதாகவும் அவர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ரெண்டாவது விஷயம் நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்க போறாராம். இதை வந்து மொஹான் பெரேரா தயாரிக்கிற இந்த படத்துக்கு இந்திய தொழில்நுட்ப கலைஞர்களின் குழுவோடு வந்து ஆலோசனைகளும் நடத்தி கொண்டு வரப்படுதாம். இந்த படம் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் பயணம், இலங்கையில போர்க்கால நிகழ்வுகள் என்ற விடயங்களை வந்து அடிப்படையா கொண்டு இருக்கும் என்று சொல்லி கூறப்படுது. இந்த படத்தினுடைய அந்த மூல திரைக்கதை பிரதி மூல திரைக்கதையினுடைய அந்த பிரதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விட்டு கையளிக்கப்பட்டிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இந்த படம் சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் விரைவில் வரும் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இந்த நிலையில பல விடயங்கள் வந்து இப்ப விமர்சனமா முன்வைக்கப்படுது. அதுல என்னென்ன விடயங்கள்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், மேதகு என்ற ஒரு திரைப்படம் வந்து இந்தியாவில் எடுக்கப்பட்டிருந்தது. எல்லாருமே அறிஞ்ச ஒரு படம். அந்த மேதகு யாருடைய படம் என்று சொல்லியும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த மேதகு படம் வந்து எவ்வளவு தூரம் வரவேற்பு பெற்ற நிலையில மஹிந்த ராஜபக்ஷவினுடைய திரைப்படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி அதை பார்க்கிறதுக்கும் பல்வேறுபட்ட தரப்பினர் வந்து ஆர்வம் காட்டிக்கொண்டு வருகிறோம். இது மாத்திரம் இல்லாமல் இந்த போர்க்கால விடயங்களும் அதுல இடம்பெற இருக்கிறதுனால இவை வந்து உண்மையான விடயங்கள் வருகுதா இல்லை என்று சொன்னால் பலவற்றை சித்தரிச்சு தான் சொல்ல போயினுமான்னு சொல்லியும் அது சம்பந்தமாகவும் பார்க்கிறதுக்கு ஆர்வமா காத்திருக்கணுமா. எது எப்படியோ ஒரு திரைப்படம் வரப்போகுதுன்னு சொல்லிக்குள்ள அவ்வளவு தூரம் ஆர்வம் இருக்கு. இப்படி சொல்லிக்குள்ளதான் எனக்கு நிறைய விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த சமூக வலைதளங்கள்ல எல்லாம் அதிகமா பகிரப்படுற விடயம் என்னன்னு கேட்டா, உங்களுடைய வாழ்க்கையை திரைப்படமா எடுத்தா என்ன பெயர் வைப்பீங்கன்னு சொல்லி, அதே மாதிரிதான் மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய திரைப்படத்துக்கு என்ன பெயர் வைக்க போறாருன்னு சொல்லியும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இது மாத்திரம் இல்லாமல் அடுத்த விஷயம் என்ன பார்க்க போறோம் என்று கேட்டீங்க என்று சொல்லி சொன்னால், இந்த பாம்புட வாயில இருந்து விடுபட்டு முதலை இந்த வாய்க்குள்ள அகப்பட்ட மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த திஸ்ஸ மகாராம பிரதேசத்துல நடந்திருக்குது. அதாவது இந்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், அம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய திஸ்ஸ மகாராம பிரதேசத்துல இருக்கக்கூடிய வீட்டுல பதினாறு வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுமி ஒரு ஆள் வந்து போலீசாரால பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறார். இது இது சம்பந்தமாக அந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வந்து நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்து திஸ்ஸ மகாராம போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த திஸ்ஸ மகாராம போலீஸ் நிலையத்துல கடமையாற்றுற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் தான் இவ்வாறான ஒரு வேலையை செய்திருக்கிறார். இந்த சம்பவம் பற்றி நாங்கள் தெளிவா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒரு பதினாறு வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுமி வந்து தான் மேலதிக வகுப்புக்கு, அதாவது ஒரு டியூஷன் கிளாஸுக்கு போறேன்னு வீட்டுல அம்மாட்ட சொல்லி போட்டு அவ தன்னுடைய காதலனோட சேர்ந்து கிரிந்த பிரதேசத்துக்கு போயிருக்கிறார். இதை வந்து அந்த சிறுமியினுடைய தாயார் எப்படியோ அலை அறிஞ்சுக்கொண்டு அந்த சிறுமியை கூப்பிட்டு கேட்டிருக்கிறார். இதுக்கு அந்த சிறுமி சொல்லி இருக்கிறா, அப்படி ஒன்றும் இல்லை என்று சொல்லி கோபம் அடைஞ்சு சிறுமி என்ன செய்திருக்கிறார்னா, வீட்டுல இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையும் எடுத்து தன்னுடைய உடைச்சு தன் தாயாரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறார். இது சம்பந்தமா போலீசாருக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்குது. உடனே அந்த சம்பவ இடத்துக்கு போலீசார் வரையணும். அப்படி வந்த போலீசாரில் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்ன செய்யறாருண்டா, வீட்டுல இருக்கக்கூடிய அறை ஒன்றில வச்சு சிறுமிட்ட விசாரணையை நடத்தி இருக்கிறார். இந்த விசாரணை நடத்தி கொண்டு நடந்த நடத்த வேணும் என்று சொல்லி போட்டு அவரை கூட்டிக் கொண்டு போய் அந்த பிள்ளையை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இப்பிறகு வந்து சிறுமி தாயார்கிட்ட இது தொடர்புல வந்து சொல்லி இருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த தாயார் போயிட்டு திஸ்ஸமகாராம போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு அளிச்சிருக்கிறார். இதுக்கு அடுத்ததா வந்து விசாரணைகளை ஆரம்பிச்ச போலீசார் என்ன செய்திருக்கிறோம்னா சந்தேக நபரை உடனடியா கைது செய்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் மேலதிகமான விசாரணைகளையும் வந்து முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். ஆக பார்த்தோம்னு சொன்னா நாட்டிலே எவ்வளவோ விதமான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டு வர இந்த நேரத்துல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளோட செயற்பாடுகளை வந்து உன்னிப்பா கவனிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாம ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒருவர் இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சது உண்மையில இந்த போலீஸ் போலீசாருக்கே உண்மையில ஒரு வெட்கக்கேடை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆக இது சம்பந்தமாக ஒரு தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு இது மாதிரியான சம்பவங்கள் இனி நடக்காம இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சமூகத்துல பரவலா கதைக்கப்பட்டு கொண்டு வருது. இதுதான் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தால் நாட்டில என்னென்ன விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு பாத்தீங்களோ. இன்றைக்கு அதிகாலையிலே ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது கொழும்புல இருந்து கண்டி நோக்கி ஒருத்தர் வந்து போயிருக்கிறார். என்னடா இது பயணம் செய்யறதெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்டா பயணம் செய்யறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா இந்த நபர் செய்திருக்கக்கூடிய அந்த விஷயம் தான் மிகப்பெரிய விஷயம். கொழும்புல இருந்து கண்டி நோக்கி நிர்வாணமா போயிருக்கிறாரா மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டு. என்னடா இது கேவலமான ஒரு விடயம் என்று கேட்டீங்களா, எங்க இருந்துதான் புதுசு புதுசா வாராங்களோ தெரியல என்ற மாதிரிதான் இந்த நபர் வந்து அகங்கம பகுதியினை சேர்ந்த ஒரு இருபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய இந்த நபர் என்ன செய்திருக்காருன்னா கொழும்புல இருந்து கண்டி வீதியில நிர்வாணமா போய் கொண்டு இருந்திருக்கிறார். அப்ப இப்படி நிர்வாணமா போறவரை வந்து கேகாலை மாவனல்ல இந்த பிரிவுகள்ல வந்து போலீசார் மறிக்கவும் கூட அவர் நிக்காம அப்படியே போகக்குள்ள கடைசியா அவர் வந்து அகப்பட்ட இடம் வந்து கடுகண்ணாவை. அந்த கடுகண்ணாவையில வச்சு போலீசார் வீதி தடைகளை போட்டு இவர் ஒரு மாதிரி பிடிச்சிட்டிடம் மடக்கி பிடிக்கப்பட்ட இந்த நபர் வந்து கைது, அதாவது நீதிமன்றத்துல வந்து முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்கிறார். எங்கே இருந்துதான் டிசைன் டிசைனா வாராங்களோன்னு உண்மையில தெரியல. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு ஆரையம்பதி பகுதியில வந்து இன்றைய தினம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இந்த மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்துக்கு முன்னால இடம்பெற்றிருக்கு. அது ஏற்றத்துக்காக இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி சொன்னால் கடந்த இருபதாம் திகதி, அதாவது கடந்த இருபதாம் திகதி மாலை ஆரையம்பதி மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்துல கொஞ்சம் பேர் விளையாடி கொண்டு இருந்துச்சு இருந்திருக்கிறாங்க. ஒரு ஆறு பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று குழு ஒன்று அங்க வந்து வாழ்வெட்டை நடத்தி இருக்குது. இந்த வாழ்வெட்டு தாக்குதல்ல வந்து ரெண்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கணும். இந்த வாழ்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு இருந்த ஆக்கள் வந்து ஆறு பேர், இதுல நாலு பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கணும். ரெண்டு பேர் இன்னுமே கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பா வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா காத்தான்குடி போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு செய்தும் கூட அந்த காத்தான்குடி போலீசார் வந்து தீவிரமான விசாரணைகளை முன்னெடுக்காம ரெண்டு குழுக்களுக்கு இடையில இடம்பெற்று ஒரு வாழ்வெட்டு தகராறு என்று சொல்லி அந்த சம்பவத்தை அப்படியே வந்து மழுங்கடிக்க வச்சுட்டினோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த போதனா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்த அந்த ரெண்டு பேரையும் வந்து உடனடியா அவசர அவசரமா வீட்டுக்கு அனுப்பி அநீதியை இழைச்சிருக்கணும் என்று சொல்லியும் தெரிவிச்சுதான் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்துல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஆக உரிய ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கிழக்கு மாகாண போலீஸ் மா அதிபர், மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனிட்டையும் வந்து இந்த குற்ற செயல்களை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி மகஜர் ஒன்றையும் வந்து கையளிச்சிருக்கணும். ஆக மொத்தம் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் நாட்டில வந்து எரிபொருள் தட்டுப்பாடு என்று சொல்லி ஒரு புறம் கதைத்து கொண்டிருந்தாலும் இது மீளவும் எரிபொருள் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. இது மாதிரியான சம்பவங்கள் தான் இன்றைய தினம் வந்து நடந்திருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு வந்து நடந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து சாமர சம்பத், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர், பதுளை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு சொல்லி சொன்னா, கோட்டபயாண்ட அரசாங்கத்தை கவிழ்க்க முதல்ல காரணமா அமைஞ்சது வந்து அரசாங்கத்துல இருந்த ஒரு அமைச்சர் தான் சொல்லியிருக்கிறார். அந்த அமைச்சர் நாட்டுல ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறார். இதனால மக்கள் பயப்பட்டு தான் பீப்பாய் பீப்பாய் கணக்குல எரிபொருளை சேகரிக்க சென்றதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அனுர அரசாங்கத்தின் விளையாட்டு, அதாவது இந்த விடயத்தின் மூலம் கோட்டாபய அரசாங்கத்தை கவிழ்க்க எப்படி ஒரு சதி திட்டம் நடந்ததோ அதே மாதிரி தான் இந்த அரசாங்கத்திலையும் நடந்து கொண்டு இருக்குது. அரசாங்கம் அதை விட்டுட்டு இப்ப குரங்குகள் எண்ணுற விளையாட்டை ஆரம்பிச்சு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லியும் சாமர சம்பத் வந்து நக்கலா குறிப்பிட்டிருக்கிறார்.
இன்றைய தினம் பார்த்தோம் சொல்லி சொன்னால் நாங்கள் இவ்வாறான விடயங்களை பார்த்திருக்கிறோம். தினமும் நாங்கள் ஏதாவது விடயங்களை பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு நான் பேசியிருக்கிற விடயங்களை பற்றி, நாங்கள் வச்சிருக்கிற விடயங்களை பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது மாதிரி நாங்கள் தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிட்டு பாருங்க. அதுக்கு பிறகுதான் நம்மளுடைய உறவு இன்னும் வந்து நீடிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி உறவுகளை.